Super star Rajinikanth வைத்து ஜெயிலர் படத்தை இயக்கிய Nelson அடுத்ததான் மீண்டும் Rajini யை வச்சு Jailer 2 படத்தை இயக்க இருக்காரு. இந்த படத்திற்காக Nelson வாங்க உள்ள சம்பளம் பற்றி தற்போது தகவல் கிடைச்சிருக்கு. என்ன, எவ்வளோ வாங்க போறாரு, சூப்பர் ஸ்டார் Rajinikanth Jailer 2 படத்தில் என்ன கேரக்டரில் நடிக்க போறாரு, இந்த தகவலை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதாவது தமிழ் சினிமாவில் முன்னணி இயக்குநர்களில் ஒருவராக வலம் வருபவர் தான் Nelson. சிம்புவோட நடிப்பில் வேட்டை மன்னன் என்ற படத்தை இயக்கினார் Nelson. ஆனால் நிதி நெருக்கடி காரணமாக அந்த படம் பாதியிலே நிறுத்தப்பட்டது. அதன் பிறகு விஜய் டிவியில் பணிபுரிந்து வந்தார் Nelson. மீண்டும் 8 ஆண்டுகளுக்கு பிறகு கோலமாவு கோகிலா என்ற படத்தின் மூலம் இயக்குனராக தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். நயன்தாரா நடிப்பில் 2018ஆம் ஆண்டு வெளியான அந்த படம் மிக பெரும் வெற்றியை பெற்றது. இந்த படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் டார்க் காமெடி ஜானரை பிரபலப்படுத்தினார் நம்ம Nelson. இதனை அடுத்து சிவகார்த்திகேயனை வைத்து டாக்டர் என்ற திரைப்படத்தை இயக்குனார் Nelson. இந்த படமும் பிளாக் பஸ்டர் வெற்றியை பெற்றுக் கொடுத்தது. இந்த படத்தின் மூலம் ப்ரோமோ வீடியோ என்ற புது ட்ரெண்டை உருவாக்கினார் Nelson. இவ்வாறு படத்திற்கு படம் புது புது ட்ரெண்டை உருவாக்கி வந்த நெல்சனுக்கு விஜயை வைச்சு பீஸ்ட் திரைப்படத்தை இயக்கும் வாய்ப்பு கிடைத்தது. சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் Aniruth தோட இசையில் 2022ஆம் ஆண்டு வெளியான இந்த படம் கலவையான விமர்சனங்களை சந்தித்து மிக பெரும் ட்ரோலுக்கு ஆளானது. பீஸ்ட் படத்துக்கு வந்த ட்ரோல்களால் Nelson Rajini யோடைய ஜெயிலர் படத்தை இயக்கும் வாய்ப்பை பறிபோகும் என பேசப்பட்டது. ஆனால் Rajini Nelson மீது முழு நம்பிக்கை வைத்து ஜெயிலர் படத்தை இயக்கும் வாய்ப்பை நெல்சனுக்கு வழங்கினார். தலைவரின் நம்பிக்கையை காப்பாற்றும் வகையில் Nelson ஜெயிலர் திரைப்படத்தை மிக பெரும் வெற்றி படமாக கொடுத்தாரு. கிட்டத்தட்ட 700 கோடிக்கு மேலே இந்த படம் வசூலித்தது. மிக பெரும் மாபெரும் வசூல் சாதனையை இந்த படம் படைச்சிருந்தது. இந்த படத்தின் மூலம் Nelson மீண்டும் வெற்றி பாதைக்கு திரும்பினார். இதனை அடுத்து Nelson ஒரு தயாரிப்பு நிறுவனம் ஒன்றையும் துவங்கியிருக்காரு. இதில் கவின் நாயகனா நடிக்கும் ஒரு படத்தை தயாரிச்சுட்டு வராரு Nelson. இந்நிலையில Nelson ஜெயிலர் படத்திற்கு பிறகு யாரை வைத்து இயக்க போறார் என்ற எதிர்பார்ப்பு இருந்து வந்தது. அந்த வகையில மீண்டும் Rajini யை வைத்து ஜெயிலர் படத்தோட இரண்டாம் பாகத்தை Nelson இயக்க போவதா தகவல் வந்திருக்கு. தற்போது அந்த தகவல் கிட்டத்தட்ட உறுதியாயிருக்கு. கூலி படத்திற்கு பிறகு Rajini நெல்சனோட இயக்கத்துல உருவாகும் Jailer 2 படத்துல தான் நடிக்க இருக்காராம். இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் தயாரிக்க Aniruth இசையமைக்க இருக்காங்களாம். முதல் பாகத்தை விட மிக பிரம்மாண்ட முறையில Jailer 2 உருவாக்க உள்ளதாம். முதல் பாகத்தை விட அதிக பட்ஜெட்ல ஜெயிலர் படத்தோட இரண்டாம் பாகம் உருவாக இருப்பதா தகவல் வந்து கொண்டுதான் இருக்கு. மேலும் இந்த படத்திற்காக Nelson கிட்டத்தட்ட 60 கோடி வரை சம்பளமாக வாங்க இருப்பதா தகவல் வந்து கொண்டுதான் இருக்கு. இதன் மூலம் தமிழ் சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கும் இயக்குநர்களில் ஒருவராக நம்ம Nelson வலம் வருவார் என்று தெரிய வருது. ஆனால் இத்தகவல் எந்த அளவுக்கு உண்மை என்று இன்னுமே தெரிய வரல. மேலும் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் இதுலேயும் ரிட்டையரான ஜெயிலர் அதிகாரியாக தான் நடிக்கிறாரு. ஆனால் இதில் வந்து அவருடைய யங் போர்ஷன்ஸான அந்த ஜெயிலர் போர்ஷன்ஸை இன்னுமே லாங்காக எக்ஸ்டெண்டடாக கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth உம் கேட்டிருக்காராம். அதனால் நெல்சனும் முடிவு பண்ணி இந்த படத்தில் லாங் ஷாட்டாக வைக்க போகிறாங்க. நீங்கள் அந்த மாதிரி ஜெயிலராகவே சூப்பர் ஸ்டார் Rajinikanth இந்த படத்தில் வந்தார்னா உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்ற கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.